முடிச்சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க போங்க. என்ன மக்களே, நான் சொன்னது நடந்துச்சா? வீட்டுக்குள்ள இன்னைக்கு அந்த வீக்லி டாஸ்க பிக் பாஸ் மொத்தமா முடிச்சு வச்சுட்டாரா? முடிச்சு வைக்கும் போது கொஞ்சம் குசும்புத்தனத்தை காமிச்சிருப்பாரு. ஏன்னா அந்த மனுஷன் கொஞ்சம் மன வருத்தத்துல இருக்காரு. இவனுக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையும் பார்க்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால அவன்லேயே ஒரு சில வேலைகளை வாங்கினாப்ல, வச்சு செஞ்சுட்டாப்ல. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ள மெயின் பிக்சரே வரப்போகுது. பிக் பாஸ் இதுக்கப்புறம் தான் வேலையை காட்ட போறாரு. பட் எனக்கு என்னன்னா, இந்த வீக்லி டாஸ்க் அவ்வளவு நல்லா இருந்துச்சா என்ன? இந்த வீக்லி டாஸ்க் அவ்வளவு நல்லா இருந்துச்சா? என்ன பொறுத்தவரைக்கும் இந்த வீக்லி டாஸ்க் கடும் மொக்க. ஏன் மொக்கையாச்சு, ஏன் இந்த டாஸ்க் வந்து இவ்வளவு மொக்கையா முடிச்சிருக்காங்க அப்படிங்கறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஒரு சில பேருக்கு சொல்லணும், இந்த டாஸ்க்குக்கான அடுத்த ரவுண்டு மாதிரி பிக் பாஸ் வீட்டுல ஒரு சின்ன விஷயத்தை பண்ணார். ஓகேவா? வீக்லி டாஸ்கோட கடைசி ரவுண்டுன்னு சொல்லிட்டு வெளியே எல்லாரையும் மொத்தமா நிப்பாட்டி வச்சார். ஓகேவா? வெளியே எல்லாரையும் மொத்தமா நிப்பாட்டி வச்சாரு. நிப்பாட்டி வச்சோன்னே பல பேர் லைவை பார்த்துட்டு வேகமா ஓடி வந்து என் கமெண்ட் செக்ஷன்ல, ப்ரோ நீங்க பொய் சொல்றீங்க ப்ரோ, ஏன் ப்ரோ எப்ப பார்த்தாலும் இப்படி பொய்யான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க, லைவ் போய் பாருங்க ப்ரோ, பிக் பாஸ் கடைசி ரவுண்ட உள்ள வச்சிருக்காரு ப்ரோ, இப்படி இதுக்கப்புறம் பொய் சொல்லாதீங்க ப்ரோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட். நானும் தான் லைவ் பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு அப்படி எதுவும் தெரியலையே. பிக் பாஸ் அங்க ஒரு குசும்பு வேலையை பார்த்தாரு. என்ன பண்ணாருன்னா, வேனுக்குனே கடைசி ரவுண்டுப்பா எல்லாரும் கார்டன் ஏரியால லைனா நில்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே நிப்பாட்டி விட்டுட்டு, இப்ப நான் பஸ்ஸர் அடிப்பேன், அடிச்சோன்னே எல்லாரும் ஓடி போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஜாமான்ஸ் எடுத்துக்கோங்க, ஆனா டைமிங் அடுத்த டைமிங் பஸ்ஸர் வந்து நான் தான் அடிப்பேன், டைமிங் உங்களுக்கு இப்ப சொல்ல மாட்டேன், எப்போ நான் அந்த பஸ்ஸர் அடிப்பேன்னு எனக்கே தெரியாது, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான பொருட்களை போய் அள்ளிக்கோங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டார். நானே கொஞ்சம் பதறிட்டேன், என்னடா டாஸ்க் இல்லைன்னு சொன்னாங்க, திடீர்னு பார்த்தா எல்லாரும் லைனா நிப்பாட்டி விட்டுருக்குது, என்ன கடைசி டாஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா பிக் பாஸ் அங்கதான் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. என்னன்னா, நிப்பாட்டி விட்டுட்டாரா, எல்லாருக்கும் ஒரு பயத்தை கொடுத்துட்டாரு. எவ்வளவு செகண்ட்ஸ்ல நான் பஸ்ஸர் அடிப்பேன்லாம் தெரியாது, சட்டுன்னு பஸ்ஸர் அடிச்சிடும், அதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பயத்தையும் கொடுத்துட்டாரு. வீட்டுக்குள்ள எல்லாம் ஓடுறதுக்கு தயாரா இருக்கு. பஸ்ஸர் அடிச்சோன்னே பிச்சு புடிங்க எல்லாம் ஓடுது, கட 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 கடன்னு ஓடுது. ஓடி போயிட்டு உள்ள போயிட்டு ஒன்னொன்னு சாமானா அள்ளி வெளியே வீசிட்டு இருக்கா, கிரு கிருன்னு சாமா வருது. பிக் பாஸ் மேல இருந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, பொறுமை பொறுமை, டாஸ்கே முடிஞ்சு போச்சு, சும்மா தான் சொன்னேன், பொறுமையா எடுத்துட்டு வீட்டுக்குள்ள போங்க அப்படின்ட்டாரு. ஏன்னா அவரு கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்காரு, இதுக்கப்புறம் இவன்ல பொருட்கள் எடுத்துட்டு போய் அதை பிரிச்சு இவனுக்கான ட்ராலில அடைச்சி அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள அனுப்புறதோட சும்மா இவன்ல எடுத்துட்டு போக சொல்லிடுவோம். பேக்கெட் போட்டு வச்சிருக்காரு, எல்லாமே பார்சலுக்கு அனுப்புற மாதிரி ஃபுல்லாவே கவர் போட்டு வச்சிருக்கு. இருந்தாலுமே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்களே போய் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு உங்க உங்க பொருளை அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போயிட்டு கவர்லாம் பிரிச்சு உங்களுக்கான சட்டையை எடுத்துட்டு கவரை மட்டும் குப்பையில போட்டிருக்கேன்னு சொல்லிட்டாரு. இதை பார்த்தோன்னே எனக்கு சிரிக்கவா இல்ல பிக் பாஸ் நிலைமை நினைச்சு அளவானே தெரியல, அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. இந்த டாஸ்க்கை முதல்ல நீங்க எதுக்கு வச்சீங்க? இந்த டாஸ்க்கை எப்படி பிளான் பண்ணி வச்சீங்க? இதை பார்க்கும்போது எனக்கு இந்த கிரியேட்டிவ் டீம் யாருன்னு சொல்லி கேட்கணும்னு தோணுது. இந்த டாஸ்க்கை எப்படி பிளான் பண்ணி வச்சீங்க? ஒருவேளை இந்த ட்ரெஸ் எல்லாம் புடுங்கி வச்சா, செருப்பெல்லாம் புடுங்கி வச்சா, மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாம் புடுங்கி வச்சா, இவங்க வந்து ஒவ்வொரு டாஸ்க்லையும் ஜெயிச்சு ஜெயிச்சு அவங்களுக்கான சட்டைக்கும் மேக்கப் பொருளுக்கும் சண்டை போடுவாங்கன்னு வச்சிங்களா? கண்டிப்பா சண்டை போடுவாங்க. அதுக்கு நீங்க டாஸ்க் வைக்கணும்ல.
இப்போ சட்டையெல்லாம் பிடிங்காச்சு ப்ரோ, செருப்பு பிடிங்காச்சு, வீட்டுக்குள்ள இருக்க மேக்கப் ஐட்டம்ஸ் பிடிங்காச்சு, எல்லாத்தையும் பிடிங்காச்சு, ஏன் சாப்பாடை கூட பிடிங்காச்சு. அப்போ இந்த பொருட்களுக்கெல்லாம் அவங்கள ஃபைட் பண்ண வைக்கணும்னா இவங்க தானே டாஸ்க் வச்சிருக்கணும். இவங்க டெய்லி ஒரு டாஸ்க் வைப்பாங்களாம், ஒரே ஒரு டாஸ்க் வச்சுட்டு அதுக்கு ஒரு 1000 மதிப்பெண்கள் கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு சும்மா மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி பொருளை போய் அள்ளிக்கோங்கன்னு சொல்லுவாங்களாம். சொல்லிட்டு கேட்டை பூட்டுவாங்களாம். அப்போ அவனை எப்படி சண்டை போடுவாங்க? ஒரு 2-3 டாஸ்க் வைக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 3 டாஸ்க் வச்சா 3000 பாயிண்ட் சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி 3000 பாயிண்ட் சேர்க்கும் போது அப்போ தான் அங்கே ஃபைட் வரும். 3000 பாயிண்ட் இருக்குல்ல, எனக்கு என்னோட ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, எனக்கு என்னோட லிப்பாம் எடுத்து கொடுங்க, எனக்கு என்னோட ஃபேஷியல் எடுத்து கொடுங்க, எனக்கு என்னோட ஃபேஸ் கிரீம் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு சண்டை வரும். வெறும் 1000 பாயிண்ட் வைக்கும் போது கண்டிப்பா அவங்களுக்குள்ளே பேசி சாப்பாடுல தானே போய் நிற்பாங்க. அப்ப டாஸ்க் வைக்காம விட்டது யாரோட தப்பு? உங்களோட தப்பு தானே. அப்ப என்ன பிளான் பண்ணீங்க? என்ன இவங்கெல்லாம் பார்த்தா சட்டைக்கும் பேண்ட்டுக்கும் அடிச்சுக்கிற மாதிரி தெரியுதா? நேரா இவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நேரா சாப்பாடுல தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க என்ன இதை நம்பி இவங்களோட சட்டை பனியன்லாம் பிடிங்கி வச்சீங்க? இவங்க சட்டை அசசரிஸ் எல்லாம் பிடிங்கி உள்ள வச்சிருக்கீங்க. இவனை 3 தடவை 3 நாளும் போயிட்டு வெறுமனைக்கு சோத்த மட்டும் தான் பறக்கிட்டு வந்தாங்க. அப்படியே வெறுமனைக்கு சோத்த மட்டும் தான் பறக்கிட்டு வந்தாங்க. வச்ச டாஸ்க் எல்லாம் ஓகேவா தான் இருந்துச்சு. வீக்லி டாஸ்க் எல்லாமே கொஞ்சம் ஓகேவா தான் இருந்துச்சு. பிசிக்கல் டாஸ்க் கூட இருந்துச்சு, எல்லாம் ஓகே தான். அது ஒரு 2-3 டாஸ்க்காக வச்சிருக்கணும்ல. ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்னா என்ன கணக்கு? காலையில இருந்து சும்மா இருக்கானு, சும்மா அப்படி வாய்ப்பேச்சலை மட்டுமே வச்சு சண்டே போட்டுக்கிட்டு அங்கே இங்கேமா உருண்டுட்டு இருக்காங்க. ஒரு 6 மணிக்கு அப்புறம் ஒரு டாஸ்க்கை வச்சு விட்டு அது ஒரு மணி நேரம் அந்த டாஸ்க்கு போகுது, அவ்வளோதான். டாஸ்க்கு முடிச்சு விட்டுறாங்க. அப்புறம் நைட் வந்து லாக்கர் ரூம் அனுப்பி விடுறாங்க. முடிஞ்சு போச்சு, ஒரு நாளே முடிச்சு விட்டாங்க. இந்த வாரமும் கிருன்னு ஓடி போச்சு. ஸோ கிரியேட்டிவ் டீம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதே டாஸ்க் ஆக்சுவலாக மலையாளம் பிக் பாஸ்ல நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. இங்கே தான் போட்டு சொதப்பி வச்சிருக்காங்க. அந்த வகையில் இவங்களே போயிட்டு பொருட்கள்லாம் எடுத்துட்டு வந்து அவங்கவுங்க சட்டை பனின்னு செருப்பு கிருப்பு எல்லாத்தையும் பிரிச்சு இப்போ தான் அவங்க இதில் அடுக்கியிருக்காங்க. அடுக்கின பிறகு இன்னும் ஒருத்தனும் அந்த ட்ரெஸ்ஸை மாற்றல. ஒரு சில பேர் மட்டும் தான் ட்ரெஸ்ஸை மாற்றிருக்காங்க. மற்ற எல்லாம் மாச்சை பிடிச்சி இதே ட்ரெஸ்ஸில் சுத்துது. இந்த டாஸ்க்குக்கே வீட்டுக்குள்ள அழுறானு. எப்படி இந்த டாஸ்க்குக்கே வீட்டுக்குள்ள எப்பா இந்த வாரம் பயங்கரமான கஷ்டம் இல்லை நமக்கு, பா வச்சு செஞ்சுட்டாங்கப்பா, இதுதான் சேதனை சொல்லியிருப்பார் போல, இந்த வாரம் உங்களுக்கு பயங்கரமான சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமான சர்ப்ரைஸ் வேற லெவல் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸ், இதெல்லாம் உங்களுக்கு டாஸ்க்கு. என்ன பண்ணீங்க பெருசா? ரெண்டே ரெண்டு நாள் டாஸ்க் நல்ல டாஸ்க்காக இருந்துச்சு. மற்ற நாள்லாம் சுண்டுறது, பாட்டில் தூக்கி போடுறது, கிளாஸ் எடுக்கிறேன்னு இருந்துச்சு. 2 நாள் மட்டும் தான் லைட்டாக ஃபிசிக்கல் டாஸ்க் மாதிரி போச்சு. 2 நாள் கூட இல்லை, ஒரே ஒரு நாள் தான் ஃபிசிக்கல் டாஸ்க், இன்னொரு நாள் சாப்பிட்ற டாஸ்க். 24 மணி சாப்பாடு மட்டும் தான் இவங்களுக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மொக்க மொக்கையா வச்சதுக்கு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஐயோ இந்த வாரம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுப்பா, ஐயோ என்ன கஷ்டம் என்ன கஷ்டம், வரப்போற நாட்கள்லாம் இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு. நோ, உங்களுக்கு இன்னும் கஷ்டமே ஆரம்பிக்கல, உங்களுக்கு இன்னும் கஷ்டமே ஆரம்பிக்கல, இன்னும் உருப்படியான டாஸ்கே வரல. வந்த டாஸ்கெல்லாம் நீங்க தோண்டி முக்கிட்டே இருக்கீங்க. அதில் தான் பிக் பாஸ் இன்னைக்கு டென்ஷனாகி கத்த போறாருன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ்ல வந்துடும். மேபி இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது லைவ்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வச்சு செஞ்சிருவாப்ல. அதுக்கப்புறம் ஏதோ ப்ராமிஸ்லாம் வாங்குறாப்ல. எனக்கு புரியலண்ணே அண்ணே, டியூடு உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், இவனை சத்தியம் பண்ணாத மாதிரி நடப்போன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏங்க இப்போ சத்தியம் பண்ணிட்டு போயிட்டு பின்னாடி போயிட்டு சண்டையை போட்டுட்டு இருப்பானுங்க.
இவன்கிட்ட போய் பிக் பாஸ் சத்தியெல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைத்தனமா பண்ணாதீங்க பிக் பாஸ், சின்ன பிள்ளைத்தனமா பண்ணாதீங்க. தயவுசெய்து இவங்க எல்லாருமே பொக்லைன் போட்டு தூக்கி வெளியே போட்டுருங்க. நான் என்ன சொல்றேன், மொத்த மொத்தமா அள்ளி வெளியே போட்டீங்கன்னா புதுசா நம்ம ஒரு 20 பேர் இறக்கும். இன்னும் நாள் இருக்கு, இன்னும் 80 நாள் இருக்கு, 75 நாள் மேலே இருக்கு. நம்ம ஒரு புதுசா ஒரு 20 பேர் அனுப்பி இப்போ இருந்து கூட சீசனை ஸ்டார்ட் பண்ணலாம். சொன்னா கேளுங்க, இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணா கூட மக்கள் நல்ல சப்போர்ட் கொடுக்க தான் செய்வாங்க. அந்த வகையில இவங்க யாரும் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. தண்ணி பழம்லாம் இந்த வாரம் ஒரு இலவையும் பண்ணல. பேசுற பேச்சு இருக்கா வீட்டுக்குள்ள, இந்த வாரம் நம்மளாம் அறுத்து கிழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாய் தான், வாய் இல்லைன்னா அவ்வளவுதான், ரொம்ப சங்கடமா போயிருக்கும். இதுல தண்ணி பழம் வீட்டுக்குள்ள அந்த கதை சொல்ற டாஸ்க் முடிஞ்ச பிறகு இந்த யாரு நல்ல கதை சொன்னா அந்த நாமினேஷன் விபாஸ் எல்லாம் பிரிச்சு கொடுத்தாங்கல்ல, அந்த டைம்ல தலைவனுக்கு 2-3 அடி விழுந்திருக்கும். என்னன்னா இவர் தான் கதை ரொம்ப லென்த்தியா சொன்னார், ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தண்ணி பழத்தை வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தண்ணி பழம் கடைசியில பதிலடி கொடுக்கேன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, இங்க இருக்க நிறைய பேர், முக்கியமா சபரி, கமாருதீன், நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? என்ன வந்து ஒரு டாக்டரா ஏத்துப்பீங்க, ஆனா ஒரு ஆக்டரா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அப்படித்தானே? அது பரவாயில்ல. ஆனா நம்ம தமிழ் சினிமால நான் தான் உங்களுக்கு மிகப்பெரிய காம்படிட்டரா வருவேன், நான்லாம் அந்த லெவல்ல பண்ணுவேன். வேணா பாருங்க, இப்பவே 5 படம் பண்ணிட்டேன், நீங்க எல்லாம் இன்னும் ஒரு படம் கூட பண்ணல. நான்லாம் 5 படம் பண்ணிட்டேன். வெளியே அவ்வளவு விஷயங்கள் எனக்காண்டி இருக்கு, தமிழ்நாட்டுல அவ்வளவு மக்கள் என்ன சப்போர்ட் பண்றாங்க. சோ நீங்க வந்து என்ன ஒரு ஆக்டரா பார்க்கலனாலும் வெளியே மக்கள் என்ன ஆக்டரா பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க டாக்டராவும் நிறைய விஷயங்கள் சொல்றீங்கல்ல, நல்லா வெல் செட்டில்டுமா. நீங்க வந்து என்ன என்ன சொன்னாலும் சரி, என்ன என்ன கிண்டல் பண்ணாலும் சரி, நல்லா வெல் செட்டில்மா. வெளியே போனோடனே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன். ஸோ என்னை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் ஒரு வெல் செட்டில் பர்சன், சரியா? அதனால நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. உங்களை விட அதிகமான சேலரி வாங்குறேன், உங்களை விட அதிகமான படங்கள் நடிச்சிருக்கேன். உங்களுக்கு தனி கேரவன் கொடுக்க மாட்டாங்க, பட் எனக்கு தனி கேரவன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தமிழ் சினிமால நான் ஒரு தவிர்க்க முடியாத இடத்துல இருக்கேமா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து டப்பா அடிச்சிட்டு இருக்காரு. இவர் டப்பா அடிச்சா மட்டும் பரவாயில்ல, கூட விஜய பார்வதிக்கும் சேர்த்து டப்பா அடிக்காரு. அந்த கதை சொல்ற டாஸ்க்ல விஜய பார்வதி இன்னும் கொஞ்சம் நல்லா கதை சொல்லிருக்கலாமா, விஜய பார்வதி அவங்களுக்கான நிறைய விஷயங்களை சொல்லிருக்கலாமா, அவங்க ஏதோ டிராவல் ஏஜென்சிலாம் வச்சிருக்காங்களா அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் விஜய பார்வதிக்கு டப்பா அடிக்காரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி டப்பா அடிச்சுட்டே சுத்துங்க. லாஸ்ட் சீசன்ல ஒரு டப்பா இருந்துச்சு, இந்த சீசன்ல 2 டப்பா இருக்கு. மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே இருக்குது. இவங்க இவங்களுக்கு டப்பா அடிக்க, இவங்க இவங்களுக்கு டப்பா அடிக்க, மாத்தி மாத்தி ஒரே டப்பாவா தான் அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வச்சு நம்ம எப்படி மேய்க்க போறோம்னு எனக்கு தெரியல நண்பர்களே. கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான், பட் பண்ணி தான் ஆகணும். அந்த வகையில் டப்பா அநியாயத்து சீன் போடுது. டப்பாலாம் சொல்லுது, நான் என்ன கதை ஒரு 15 நிமிஷம் சொல்லியிருப்பேனா, சும்மா எல்லாரும் என்ன டார்கெட் பண்றாங்கன்னு வேற வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்குது. ஏங்க அவர் 15 நிமிஷமாக கதை சொன்னாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 1.5 மணி நேரமா 1 மணி நேரத்துக்கு மேல கதை சொன்னார். அப்படி இருக்கும்போது இவர் கதை நல்ல கதையா, இவர் கதை நல்ல கதையா, கனியவர்களுக்கான கதை நல்லா இல்லையா? முத கதை சொல்றது எப்படின்னு கத்துக்குன்னு வாங்க, அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்களுக்கான கதையை பத்தி குறை பேசலாம். இதுல நம்ம பார்வக்கா வேற, அவங்களுக்கு 5வது முறை நாமினேஷன்ல இருந்து ஃப்ரீ ஆகுறாங்க. கதை என்ன கதை சொன்னாங்க பெருசா, கதை நல்லா இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து குரூப்பிசம் பண்ணிட்டாங்க. நான் நினைச்சாலும் தான் நல்லா கதை சொல்லியிருப்பாங்க அப்படிங்காங்க. சொல்ல வேண்டியதானே, ஷார்ட்டா கதை சொல்லிட்டு அதே பெருமை தானே பீத்துனீங்க வெளியே உட்காந்து. இப்படிதான் ஷார்ட்டா சொல்லணும். இவங்கெல்லாம் சும்மா அதிகமா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நீங்களும் வீணா பேசின ஆட்கள் தானே. சும்மா உட்காந்துட்டு எதாவது டப்பா அடிச்சுக்கிட்டே இருக்கணும் 24. இதெல்லாம் பிக் பாஸை சொல்லணும். இந்த மாதிரி ஆட்களை பிடிச்சி போட்டு இங்க பாருங்க, வீடை பூரா குப்பையாகி வச்சிருக்காங்க. குப்பைக்காடா இருக்கு கைஸ், குப்பைக்காடா இருக்கு. நீங்க சொல்லுங்க, இந்த வீக்லி டாஸ்க்கை நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க, பார்த்து ரசிச்சிங்களா ருசிச்சிங்களா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு எங்க அண்ணன் டப்பா தனபாலிச்சி டப்பா திவாகர் இவரை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு இடத்துல பார்க்கலாம்.